கிட்டத்தட்ட 7 வருஷம் கழிச்சு மீண்டும் நடக்க போகும் அதே சம்பவம், அதே மாதிரியான சம்பவத்தை நம்ம நரேந்திர Modi அவர்கள் நடத்த இருக்காரு. இது நடக்கவே கூடாது அப்படின்னு அமெரிக்க அதிபர் Trump நம்ம இந்தியாவுக்கு எதிராக Modi அவர்கள் இந்த விஷயத்தை செஞ்சிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப தீவிரமா இருக்காரு. ஸோ அதனால இந்த நேரத்துக்கு சரியா நம்ம இந்தியாவுக்கு உதவி பண்றதுக்கு இந்த பக்கம் ரஷ்யா, அந்த பக்கம் சைனா அப்படின்னு இரண்டு நாடுகளுமே தற்போது இந்தியாவுக்கு உதவி செய்ய கை கோர்த்திருக்காங்க. உலக அளவுல யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய அடியை வாங்க போகும் அமெரிக்க அதிபர் Trump. ஸோ ஆக மொத்தம் யாருமே கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க இப்படிப்பட்ட சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு. அது எல்லாமே என்ன அப்படின்னு டீட்டெயிலா ஒன்னொன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது இந்த மாச இறுதியில, அதாவது 31ஆம் தேதி, அதே போல செப்டம்பர் 1ஆம் தேதி, இந்த இரண்டு தேதிகள்லையுமே நரேந்திர Modi அவர்கள் சைனாவுக்கு அங்க நடக்க போற உச்சி மாநாட்டுல கலந்துக்கிறதுக்காக நரேந்திர Modi அவர்கள் சைனாவுக்கு போறாரு. சோ Modi அவர்கள் மட்டும் போல இந்த பக்கம் ரஷ்யாவில இருந்து ரஷ்ய அதிபர் புதின் அவரும் சைனாவுக்கு வராரு. இந்த உச்சி மாநாட்டுல கலந்துக்கிறாரு. சோ ஏதோ ஒரு மாநாட்டுல தானே கலந்துக்கிறாங்க. இது அமெரிக்காவுக்கு எப்படி ரொம்ப பெரிய ஒரு பேர் அடியாக விழும் அப்படின்னு இப்பதான் இந்த தகவல் பாத்தீங்கன்னா சுட சுட வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவை சேர்ந்த ஒரு முன்னணி சிப் நிறுவனமான என்விடா, அந்த நிறுவனம் உலக அளவுல மிக முக்கியமான சிப்புகளை தயார் பண்ணி உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டுக்குமே எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஆசிய அளவுல அந்த சிப்பின் தேவை நம்ம ஆசிய நாடுகள் எல்லாருக்குமே ரொம்பவே தேவைப்படக்கூடிய ஒரு கருவியாக அது இருந்திருக்கு. ஸோ சைனா அந்த சிப்பை அமெரிக்கா என்விடா நிறுவனம் கிட்ட இருந்து வாங்குறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டினாங்க சைனா. நம்ம இந்தியா ஆர்வம் காட்டினாலும் சைனா நம்ம இந்தியாவை விட ரொம்பவே ஆர்வம் காட்டினாங்க. ஸோ சைனாவுக்கு இந்த என்விடா அவங்க தயாரிச்சிருக்க அந்த அதிநவீன சிப்பை வித்தா சைனா கிடுகிடுன்னு அவங்க வளர்ச்சி பாதையை நோக்கி போவாங்க. அது நடக்கக்கூடாது அப்படின்னு அமெரிக்க அதிபர் Trump பாத்தீங்கன்னா அந்த சிப்புகளை ஆசிய நாடுகளுக்கு விற்க கூடாது அப்படின்னு என்விடா நிறுவனத்துக்கு தடை விதிச்சிருந்தாங்க அமெரிக்க அதிபர் Trump. இதன் காரணமா சைனா பாத்தீங்கன்னா அவங்க உடனே சுதாரிச்சுக்கிட்டு, எங்களுக்கு உங்களுடைய சிப் தேவையில்லை, நாங்களே உங்களை விட சிறந்த சிப்புகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க நிறுவனம் அவங்க உருவாக்கியிருந்த அந்த சிப்புக்கு இணையான சிப்பை உருவாக்கி தற்போது சைனா அவங்க பயன்படுத்திக்கிறது மட்டும் இல்லாம உலக நாடுகள் எல்லாருக்குமே ஏற்றுமதி செய்யவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால அமெரிக்காவின் முன்னணி நிறுவனமா இருந்த என்விடா சிப் தயாரிக்கும் நிறுவனம் ஒரே நாள்ல மிகப்பெரிய அளவுல பங்கு சந்தைகள்ல வீழ்ச்சி கண்டு தற்போது நஷ்டம் அடையக்கூடிய ஒரு நிறுவனமாக ஒரே நாள்ல சில வாரங்கள்ல மாறிடுச்சு. இப்படி இருக்க நரேந்திர Modi அவர்கள் தற்போது சைனாவில அவங்க சொந்தமா தயாரிச்சிருக்க அந்த என்விடா நிறுவனத்தின் அதே மாதிரியான சிப்புகளை தற்போது நம்ம இந்தியாவிலையும் உற்பத்தி செய்யறதுக்கான ஆர்வத்தை தற்போது நரேந்திர Modi அவர்கள் காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதற்காக தான் இந்த உச்சி மாநாட்டுக்கு சீன அதிபரை நேரடியாக சந்திக்கிறதுக்காக நரேந்திர Modi அவர்கள் சைனாவுக்கே போறாரு. இந்த மாசம் 31 செப்டம்பர் 1ஆம் தேதி 2 நாட்கள் அங்க தங்கி இருந்து அமெரிக்கா சீனா, அதே போல அமெரிக்கா ரஷ்யா, முக்கியமா அமெரிக்கா நம்ம இந்தியா இடையிலான இந்த வர்த்தக போர் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நாட்டு மேல நேரடியா அதிகப்படியான வரிகளை செலுத்துறாங்க. நம்ம இந்தியாவுக்கு நேத்து 50% வரியை உறுதி பண்ணியிருந்தாரு அமெரிக்க அதிபர் Trump. அதே போல இன்னைக்கு சீனா மேல ரொம்பவே கோபப்பட்டு இந்த மாதிரி சீன நிறுவனம் அவங்க அமெரிக்காவுக்கு எதிராக இந்த நொய்டா நிறுவனத்தின் மாதிரியான சிப்புகளை தயாரிக்க ஆரம்பிச்சு சீனா வளர்ந்துகிட்டு வர்றதை பார்த்த அமெரிக்க அதிபர் Trump தற்போது 200% வரியை சீன நாட்டுக்கு மேல அமெரிக்க அதிபர் Trump விதிச்சிருக்காரு. உலக அளவுல எந்த ஒரு நாடுமே இன்னொரு நாட்டுக்கு மேல இப்படி 200% வரியெல்லாம் விதிச்சதே கிடையாது. இதனால அமெரிக்கா உள்நாட்டு பொருட்கள் உற்பத்தி தற்போது கம்மியாக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அமெரிக்காவுக்கு வெளிநாட்டுல இருந்துதான் பொருட்கள் மெட்டீரியல்கள் எல்லாமே வந்து அமெரிக்காவில் அந்த பொருட்களை உருவாக்கணும். அப்படி உருவாக்கணும்னா கூட வெளிநாட்டுல இருந்து பொருட்கள் வரணும். அந்த பொருட்களுக்கு வரி அதிகம் ஆகும் பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா உள்நாட்டுல அமெரிக்கா அவங்க பொருட்களை தயாரிச்சாலும் அவங்களுடைய பொருட்கள் எல்லாமே உள்நாட்டிலேயே விற்கிறதுக்கு விலை அதிகமாகிற வாய்ப்பு தான் Trump அவர் விதிச்சிருக்க இந்த வரியால ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா நொய்டா நிறுவனத்தின் அந்த வீழ்ச்சி அமெரிக்கா அவங்களுடைய வளர்ச்சியை ரொம்ப பெரிய அளவுல பாதிச்சிருக்கு. ஸோ சைனாவை தொடர்ந்து தற்போது அடுத்தபடியா ரஷ்யா அவங்களும் ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நொய்டா நிறுவனத்தின் அந்த முக்கியமான கருவி, நம்ம பயன்படுத்துகிற எல்லா எலக்ட்ரானிக் பொருட்கள்லையுமே நிச்சயமா இருக்க வேண்டிய கருவி, அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கருவியை தற்போது அமெரிக்கன் நிறுவனம் அவங்களுக்கு ஈக்குவலா சைனா அவங்களே அவங்க உள்நாட்டுக்கு உள்ளேயே தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தபடியா அதற்கான அடுத்த கட்ட தயாரிப்பை நம்ம இந்தியாவில் தயாரிக்கிறதுக்கு இங்க தமிழ்நாட்டிலையும் அதே போல வட இந்தியாவில் அகமதாபாத்லையும் 2 தொழிற்சாலைகளை நிறுவறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ Modi அவர்கள் இந்த மாசம் 31, அடுத்த மாசம் செப்டம்பர் 1, 2 தேதிகளில் சைனாவுக்கு போய் இந்த சிப்புகளை தயாரிக்கிறதுக்கான அந்த ஆலோசனைகள் அதை பத்தி கலந்து பேசுறதுக்காக மிக முக்கியமா சைனாவுக்கு நரேந்திர Modi அவர்கள் போறதே இதுக்காக தான் அப்படின்னு கூறப்படுது. ஸோ இது மட்டும் நடந்துச்சுன்னா ஆசிய அளவுல ஆசிய நாடுகள் எல்லாருமே வளருவாங்க. முக்கியமா நம்ம இந்தியா, அதே போல சைனா, ரஷ்யா உள்ளிட்ட எல்லா நாடுகளுமே அவங்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஆசிய நாடுகள் எல்லாருமே மிகப்பெரிய அளவுல இதன் மூலியமா வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமா அமெரிக்காவை எதிர்பார்த்துக்கிட்டு இல்லாம இனி உள்நாட்டுக்கு உள்ளேயே நம்ம இந்தியாவிலேயே பொருட்களை தயார் பண்ணி ஏற்றுமதி செய்யறது, அதே போல நம்ம இந்திய பணத்தை ருப்பிய உலக நாடுகள் எல்லாருக்கிட்டையுமே பயன்படுத்துறது, இந்த மாதிரியான முடிவுகளை கூட இந்த உச்சி மாநாட்டில் கலந்துக்கிறப்ப நரேந்திர Modi அவர்கள் ஆசிய நாடுகள் எல்லாருக்குமே வலியுறுத்தி சொல்லி இனி அவங்கவங்க எல்லாருமே அவங்கவங்க நாட்டு கரன்சியை பயன்படுத்தி உலக அளவுல வர்த்தகம் செய்யறதுக்கான வலியுறுத்தலும் பார்த்தீங்கன்னா இந்த உச்சி மாநாட்டில் Modi, அதே போல சைனா அதிபர், இந்த பக்கம் ரஷ்ய அதிபர் புதின் எல்லாருமே கலந்து இதை பத்தி பேச இருக்காங்க.
ஸோ கிட்டத்தட்ட 7 வருஷம் கழிச்சு நரேந்திர Modi அவர்கள் சைனாவுக்கு போறாரு. இதுக்கு முன்னாடி 2018 நரேந்திர Modi அவர்கள் போனாரு. அதுக்கப்புறமா இப்பதான் 7 வருஷம் கழிச்சு நரேந்திர Modi அவர்கள் சைனாக்கு உள்ள கால் எடுத்து வைக்கிறாரு. இதுக்கு பின்னாடி இருக்கிற மிக முக்கியமான காரணமே அமெரிக்க அதிபர் Trump. அவர் நம்ம இந்தியாவுக்கு எதிராக செஞ்ச விஷயங்கள் எல்லாமே தற்போது இந்தியாவை அதிரடியான யாருமே எதிர்பார்க்காத சில முடிவுகளை அதிரடியா எடுக்க வச்சிருக்கு. அதன் காரணமாக தான் சீனாவுக்கு போறாங்க. அங்க இருந்து இந்த மிக முக்கியமான சிப்புகளை நம்ம இந்தியாவிலேயே இனி உற்பத்தி செய்யறதுக்கான எல்லா வேலையிலையுமே நரேந்திர Modi அவர்கள் இறங்க இருக்காரு. இதன் காரணமா இந்தியாவில் அடுத்தடுத்து தொழிற்சாலைகள் அதிகமா உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேலை வாய்ப்பு கண்டிப்பா பாத்தீங்கன்னா பன்மடங்கு அதிகரிக்கும். உலக அளவுல எல்லா நாட்டுக்குமே இந்த நொய்டா நிறுவனம் அவங்க தயாரிச்ச மாதிரியான சிப்புகளை நம்ம இந்தியாவில் தயார் பண்றப்ப நம்ம இந்தியா கம்மியான விலைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு உலக அளவுல பல நாடுகள் அந்த சிப்புகளை விரும்பி வாங்குவாங்க. இதன் காரணமா நிச்சயமா இந்தியாவுடைய வளர்ச்சி அடுத்த சில ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவுல இருக்க போகுது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஸோ அதே போல Trump அந்த சிப் நிறுவனத்துக்கு எதிராக அவர் செஞ்ச விஷயம் அடுத்தடுத்து அமெரிக்காவில் இருக்கிற முன்னணி மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே Trump அவருடைய இந்த விதியால அடுத்தடுத்து அமெரிக்க முன்னணி நிறுவனங்கள் எல்லாருமே இந்த நிறுவனம் போலவே அடுத்தடுத்து நிச்சயமா மிகப்பெரிய அளவுல நஷ்டத்தை சந்திக்க ஆரம்பிப்பாங்க. இது கண்டிப்பா அடுத்தடுத்த நாட்கள்ல வரும் நாட்கள்ல கண்டிப்பா அமெரிக்காவுக்கு நல்லதில்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்போது உலக அளவுல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே அமெரிக்காவுக்கு இந்த எச்சரிக்கையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில இந்த மாத இறுதியில நம்ம நரேந்திர Modi அதே போல ரஷ்ய அதிபர் புதின் இந்த 3 மிகப்பெரிய நாட்டின் தலைவர்களும் ஒரே இடத்துல சந்திக்கிறது உலக அளவுல இருக்கிற எல்லாருமே என்ன பேச போறாங்க, என்ன செய்ய போறாங்க, அமெரிக்காவுக்கு எதிராக என்ன நடக்க போகுது அப்படின்னு இந்த விஷயத்தை தற்போது உலக அளவுல எல்லாருமே உற்று பார்க்கக்கூடிய விஷயமாக நரேந்திர Modi அவர்கள் சைனாவுக்கு உள்ள 7 வருஷம் கழிச்சு அவர் என்ட்ரி கொடுக்கிறது உலக அளவுல முக்கியமா அமெரிக்க அதிபர் Trump அங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு உலக அளவுல எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை இந்த உச்சி மாநாடு இந்த மாத இறுதியில நடக்க போற உச்சி மாநாட்டுல என்ன நடக்க போகுது அப்படின்னு உலக அளவுல எல்லாருமே தற்போது ஆர்வமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.